சின்னசாமிக்கு முன்கோபம் பத்துது, அவன் கண்ணு சிவக்குது. இந்த சின்ன கடங்கோவாரண்டா அவன் கச்ச நல்லா விருது கட்டி சின்ன கருங்கச்ச சுங்க விட்டு அவன் கைப்பொடி அருவாள் இல்ல, அவன் கருங்காலி கம்பெடுத்து பொன்சவுக்கு மேல் போட்டு ஆட்டு ரத்தம் எங்க எங்க என்று சின்னசாமி வீசுதே வராண்டா. அந்த அழகாபுரி பண்ண ஏ அழகா மழைக்காடு, அந்த அழகா மழைக்காடை விட்டு ஏ பதினெட்டாம் படி கருப்பா அருவாளி உயர்த்தல தலை குட்டி பகனமுடா. எங்க பதினெட்டாம் படி கருப்பனுக்கு கைவீச்சு அருவா பகனா சந்தன கிழவா கருப்பையாணி இருக்கு அந்த பாக்கு கலவுடா அந்த திருமலத்தக்கு திருமலத்தக்கு இருக்கும் சித்திரவன கிழவு பெருமளத்தக்கு அருப்பருக்கும் பெக்கவு கிணறு ஏ பெரிய கருப்பு சாமியா ஏ ஊரா நல்ல கிணறு கருப்ப உறங்கா புளிமேடு மானடையும் பொட்டு பெரிய கருப்பு சாமி மயிலாடும் பாரடா. அந்த பதினெட்டு படிய விட்டு ரத்த நிற தாமர குளத்துக்குள்ள நீ கால் வச்சு உறங்குறது உண்மைனா என் சின்ன வரியல்ல என் ராஜாய காக்கல்ல என் அஞ்சு தலை சின்னாக அளவில்லாதப்பா பத்து தலை சென்னாகவே ஏ படைக்கஞ்ச ராணுவம்டா அடப்பா பேசிருடா பத்து தலை கருணா உன் பொந்தா விட்டு கிளப்பலடா. இந்த தொட்டிச்சிக்கு காவ வந்தது உண்மைன்னா, இந்த சின்னண்ணனுக்கு காவ வந்த உண்மைன்னா, வந்தாமா இந்த பாலு முட்டைக்கு நீ ஆவலா வந்த மக ஆவலா வந்த மக உன் ஆபரணத்துல குறைய விட்டுட்ட, குறைய விடாதடா. எத்தனை ஓடி
எனக்கு எல்லாம் படைச்சிட்டு இன்னைக்கு படைக்காம விட்டுட்டீங்களாப்பா.
ஓட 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 ஓட
அக்கா தங்க படைச்சீங்க, இன்னைக்கு படைக்கவே இல்லையாப்பா.
ஒரே வார்த்தை கடையில நீ தான் சொன்ன.
சொல்லுப்பா.
எனக்கு எப்படி படைக்கிற மாதிரி படைக்க சொல்லுப்பா.
படைப்பாக
எல்லாத்துக்கும் படைச்சிட்டீங்களப்பா.
இன்னைக்குத்தான் நீ சொல்லியிருக்க, எனக்கு என்னது படைக்க சொல்லி.
எப்பா நாங்க படைப்பேப்பா. நாங்க வந்து ஏய் ஏய்
பூசைக்கு உயர்ந்த பொருள்
எனக்கு படைச்சிருப்பா, நான் கூட்டி சொல்றேன்ப்பா.
எந்த பொருள்?
சொல்லு, உன் பொருளை சொல்லு.
சொந்த பொருள்,
புள்ள அங்க இருந்து அப்படி போய் பொருள் வந்துச்சா?
சொந்த பொருள் சீரல்ல
இந்த புள்ள அழுத்தா பொருள் வந்தா ஒண்ணுதான் கேட்காங்க.
படைக்கல.
ஒரு வட்டி சாமி உங்களோட பொருள் ஒரு பொருள் தான் கேட்கறாங்க.
உன் பொருளா உன் கண்ணுக்கு தெரியல. அக்கா தங்கச்சி ஏழு பேர் பிறந்தது உண்மைன்னா உன் கம்பையில என்ன பொருள்? உனக்கு சொந்த பொருள் என்னடா தங்க மகன்?
சொல்லுமா பாப்பா.
பொருளை சொன்ன என்ன சொல்றா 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 சொல்றா.
ஒரே வார்த்தை தான் கடையில சொல்ற வார்த்தை தான் சொல்றேன்.
பொருளை சொல்லு
அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன்றிய.
தெரியலையா உனக்கு தெரியலையா?
படைக்கிற சொல்லு.
குருட்டு நல்ல பேய் நீங்க நீங்க குருட்டு பேய், குருட்டு பையா நீ.
தம்பிக்கு
கட்டி உன்னைய காட்டுல விட்டுட்டாங்க, கண்ணை கட்டி காட்டுல விட்டாங்களா?
கண்ணு தெரியாம தெரியுதா?
யார் இருக்காங்க? பெரிய மனுஷன் அந்த ஆள் இருக்காங்களான்னு நாங்க சின்ன பிள்ளை யாருக்கு தெரியும்?
கண்ணழக பாக்குறவங்க நீங்க உங்க பொருளை உங்களுக்கு சொல்ல
பிறந்த மக்கள் இருக்கா, பிறந்த மகன்கள் இருக்காங்க.
முத கடைக்கு போனா முத வார்த்தை அதை தான் சொல்லு, அதை தான் சொல்லு.
முடியலையே. ஆ ஆ கடைக்கு போனா எதை முத வாங்குவான் அது கூட தெரியலையே உங்களுக்கு.
நான் வைக்கிறது.
வாங்குவேன்.
ஆ
சும்மாவா என்னைய கீழே இறக்க தூக்கி வைங்க தூக்கி வைங்கன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற.
ஆ சொல்லிக்கிட்டு யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ பொய் சொல்ற போல
ஆமா ஆமா ஆமா.
ஆமாமா, நீ பொய்யாட்டம் போட்டுட்ட, உன் கண்ணாடா தெரியல. நாகம்மாவுக்கு கருங்குருவி நாடல்ல, உன் கண்ணு தெரியாத குருட்டு பாம்பே, ஏ குருடிய எழுந்திரு. நீ கண்ணு தெரியாத செத்த பாம்பு. காட்டை வளர்த்தது கருநாகம்னு நினைச்சேன், ஆனா நீங்க பூரா மண்ணுளி பாம்பா இருக்க. பல வாவில்லா பூச்சி, அது எந்த பிரயோஜனம் இல்லையே. நீ கட்டுக்கு அடங்காத பத்துலையா ஒடுத்துறங்குற. நீ எடுத்து வச்ச கல் உண்மைன்னா, நீ தூக்கி வச்ச கல் உண்மைன்னா, அந்த புடிக்கல்ல நீ இருக்கிறது மெய்யா இருந்தா, அக்காதங்க ஏழு பேரை காக்கிறது உண்மைன்னா, உனக்கு சொந்த பொருள் எந்த பொருள்?
ஒரு வார்த்தை சின்ன வார்த்தை சொல்றதுக்கே தேர்லையே
ஆவலா தெரியுது, கையில இருக்கும் பொருள் தெரியுது.
ரெண்டு சாமியுமே.
நாளைக்கு வீட்டில பிறந்த குழந்தைக்கு,
வார்த்தை வந்து ஒரே அறையில சொல்லணும் அந்த சாமியை.
வீட்டில பிறந்த குழந்தைக்கு எந்த பொருளாக என் கழுத்துல ஓடுவேன்? உன் கண்ணாதறியல்ல, கருங்குருவிய நாடல்ல, ஆனை எதல மாடு, ஆனை குட்டிக்கால் மாடு, குதிரையதல மாடு, குதிரை குட்டிக்கால் மாடு. கௌரா கோட்டைக்குள்ள சித்த என் கோட்டையில
இவ்வளவு நாள் சாமி கும்பிட வந்து தெரியலன்னா அப்ப என்ன?
நாகமா இருக்கையா இல்ல ஓடியா
அப்ப போயிருக்க சாமி ஆடுறீங்க. இவ்வளவு நாள் சாமி கும்பிட்றாங்க, எவனுக்கும் தெரியாது ஆடுறது.
ஓடிக்கையா ஓடிக்கையா.
ஏய், சும்மா வந்து மாலையை போட்டு ஆடிட்டு போறதா? இவ்வளவு நாள் சாமி கும்பிட என்ன சாமி ஆச்சு அடையாளம் சொல்ல தெரியாது.
என்ன பொருள் சொல்லு? சும்மா இப்படி இப்படி சூட
அப்புறம் என்ன இறங்குறீங்க?
சூடமா
சூடமா சூட
ஆ
என்ன பொருள்?
வச்சிருக்கா, கையில சூட வச்சிருக்கா, சுட போகுது.
அதானே குடி,
சந்தனமா?
சுட்டு விடுங்க, இல்ல சுட்டு விடுங்க. நான்
ஆ
அதானே.
என்னன்னு கேளுங்க.
இவ்வளவு நாள் சாமி கும்பிட வந்துட்டு அடையாளம் தெரியலன்னா என்ன?
நாகமா இல்லப்பா, இது
பேர் தெரியலன்னா என்ன?
சூடத்தை பொறுத்துங்க சாமி.
நாகமா இல்ல,
வேற தண்ணி மட்டும் வந்து கொடுங்கப்பா.
ரெண்டு சாமியுமே சரியில்லாத சாமி
சாமி
தண்ணி எங்கிட்ட தூக்கிட்டு வாப்பா,
தான்.
தண்ணி வந்து கொடுங்கப்பா. அவங்க
தண்ணி எங்கிட்ட தூக்கிட்டு வா, தண்ணி எங்கிட்ட தூக்கிட்டு வா.
இம்புட்டுக்கு தண்ணி மண்டு வந்து கொடுங்கப்பா.
நாகமா அப்ப வந்து சொல்லட்டும், இல்லாட்டி அப்படியே
ஆ சும்மா நாளையில மட்டும் சொல்ற, எவ்வளவு வேகமா சொல்ற.
நாகமா போய் சொல்லிருச்சுப்பா.
அப்படியே நிப்பாட்டிக்கிறட்டும்.
நாகமா இல்லப்பா, பேய்ப்பா.
ஆமா,
ஏய்
ஆ பேய்தான்.
தென்னை மரத்துல தூக்கு போட்டு தூங்குனது
ஏய் ஆத்தாடி, பொல்லா போய் தெய்வம்பா,
சாமி இல்ல, பேய்
சொல்லிட்டு ஏன் வெளியேறாம அப்படி உட்காந்து
பேய்ப்பா, பேய்ப்பா.
ஒரு வார்த்தை தான், ரெண்டு சாமியுமே ஒவ்வொரு வார்த்தை தான்.
பொல்லா பைய தெய்வம்.
வந்துகிட்டு பத்த பிள்ளை பற பிள்ளைட்டெல்லாம் வந்து.
ஏய் பேய்ப்பா,
ஆமா சாமி, அந்த
கடிச்சா திரும்ப என்ன கிழவி மடி மேல
பேய்.
சாமி வந்து ஏன்டே சொன்னேன் கடையில முத வார்த்தை அதைத்தான் சொல்ல.
ஓடி இந்த கெட்டகமடா அது.
<laughs>